Hi friends, welcome to Jaya's Garden. என்ன ஒரே சீடாக முன்னாடி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? அடுத்த கொரியர் வந்திருக்குங்க. நமக்கு ராஜராஜேஸ்வரி அப்படிங்கிற சிஸ்டர் வந்து எவ்வளோ அனுப்பியிருக்காங்க பாருங்களேன். இது வந்து நல்வேலை கீரை. இது வந்து ஏதோ ஒரு டொமேட்டோவோட ஒரு ரகம். நான் ரொம்ப நாளாக தேடி அப்படி ஏங்கி போன ஒரு கீரை தவசி கீரை, மல்டி விட்டமின் கீரை. அப்புறம் துலுக்க சாமந்தியில் பெரியது, துலுக்க சாமந்தியில் சிறியது, மரவெண்டை, அதுக்கப்புறம் கத்தரி, பச்சை நீல கத்தரி, அதுக்கப்புறம் வந்து முள்ளு கத்தரி, அப்புறம் இது வந்து என்ன சொல்கிறது, வாடாமல்லியில் ஏதோ ஒரு கலர், அது என்னன்னு தெரில, சிஸ்டர் தான் கேட்கணும். காந்தாரி மிளகாய், அது போக சாம்பார் மிளகாய் கேள்விப்பட்டிருக்கேன், அப்படின்னா என்னன்னே தெரியாது. இதெல்லாம் எனக்கு வரும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கல. அப்பா எனக்கு வந்து என்ன சொல்கிறது, எப்படி நன்றி சொல்லுதுன்னே தெரில. இவ்வளோ விதைகளை எனக்கு அனுப்புவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேங்க. ரொம்ப ரொம்ப நன்றி இந்த நேரத்தில் ராஜராஜேஸ்வரி சிஸ்டருக்கு. கண்டிப்பாக இதெல்லாமே வளர்த்து விரைவிலே உங்கள் எல்லாருக்குமே நானும் விதைகளை ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.